இருக்குதாமா?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய RC Book தொலைஞ்சு போயிடுச்சா கவலைப்பட தேவை கிடையாதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் தொலைஞ்சு போன RC book 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. அதே போல் பேப்பர் வடிவில் இருக்கிற RC புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டு டைப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாங்க. இந்த தகவல் வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய WHTSApp number வந்து பார்த்திங்கன்னா 6381178345 என்ற WHTSApp நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொலைஞ்சு போன RC Book வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் ஏற்றினா டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் எடுக்க முடியாது. இந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நான் எவ்வளோ அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து நான் கொடுக்குறேன். 6381178345 என்ற WHTSApp நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு நிமிஷம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா RC Book எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுத்துட்றேன். அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லை டிரைவிங் லைசன்ஸ் இது கிடையாது பேப்பர் பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம PDF எடுத்து கொடுத்துட்றாங்க. நன்றி.